அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து நட்சத்திரங்களும் அதன் சூட்சுமங்களும் அப்படின்ற தலைப்பில் ஒரு ஒரு நட்சத்திரத்தை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அந்த நட்சத்திரத்தில் உள்ள சூட்சமங்கள் என்ன, அந்த நட்சத்திரத்தில் உள்ள அது அற்புதங்கள், அதிசயங்கள், அந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க குணநலங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம இந்த பதிவில் நம்ம இனிமேல் பார்க்க ஆரம்பிப்போம். சரிங்களா? ஸோ அதில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நட்சத்திரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் முதலாவது நட்சத்திரமான அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? ஸோ அதாவது இது எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம ரஜினிகாந்த் ஒரு படத்தில் சொல்லுவார் இல்லையா, சும்மா பேரை கேட்டாலே அதிருதா அப்படின்ட்டு. அதே மாதிரி தாங்க இந்த அஸ்வினி நட்சத்திரமும். இது வந்து வான் மண்டலங்களில் அந்த நட்சத்திரம் முதலாவது நட்சத்திரமாக இருந்தாலும் இதில் பல சூட்சமங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி நம்ம ஃபுல்லாக நீங்கள் கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்களே கூட இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு சபாஷ் கூட போடுவீங்க. அப்படி ஒரு மகத்துவம் நிறைந்த நட்சத்திரம் தான் இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் இதுக்கு நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா, சிம்பிளாக சொல்லணும்னா ஆல் இன் ஆல் அஸ்வினி அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம் இந்த நட்சத்திரத்துக்கு. ஸோ அத்தகைய சிறப்பு சூட்சமங்கள் நிறைய மகத்துவங்கள் நிறைந்த நட்சத்திரம் இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதாவது இப்போ அஸ்வினி நட்சத்திரம்னு அஸ்வினி பேர்லேயே கூட நம்ம சொல்லலாம். இப்போ அதாவது அஸ்வம் அப்படின்னாலே வந்து பார்த்தா அது வந்து குதிரையை குறிக்கும். சரிங்களா? அதே மாதிரி அது மட்டும் இல்லாத இந்த அஸ்வினி அப்படின்றது அஸ்வினி குமாரர்களை குறிக்கும். ஸோ இந்த அஸ்வம் அப்படின்னு குதிரையை குறிக்கும்னு சொன்னேன். ஸோ இந்த நட்சத்திரத்தோட சின்னத்தை பார்த்தீங்கனாலே குதிரை சின்னம் தான், இரட்டை சின்னம், குதிரை தலை தான் வந்து சின்னமாக கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி பார்க்கச்சே குதிரை அப்படின்னு நம்ம சொல்லச்சே வந்து வேகம் நிறைந்தது குதிரையை நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாத நம்ம சிலரை வந்து தே இது பண்ணிச்ச கூட அது வேலையை எடுத்துட்டா கூட கடிவாளம் கட்டின குதிரையை குதி குதிரைக்கு வந்து கடிவாளம் கட்டியிருப்பாங்க. ஸோ அதுக்கு நம்ம ஒரு சில சொல்லச்சே கூட கடிவாளம் கட்டின குதிரை மாதிரி ஒரே பாதையை ஒரே மாதிரியே போயிட்டுருக்கியே அப்படின்னு கூட நம்ம சொல்லுவோம். உண்மையில் சொல்லணும் அப்படின்னா ஒரு இலக்கை நம்ம அடையணும், ஒரு லட்சியத்தை நம்ம அடையணும் அப்படின்னா அந்த இலக்கை தான் நம்ம வந்து குறி வைக்கணுமே வந்து மற்ற இடத்த பற்றி நம்ம யோசிக்கக்கூடாது. சரிங்களா? எப்படி வந்து இப்போ மகாபாரதத்தில் போகிறதுல கூட துரோணர் வந்து இவங்களுக்கு இது கற்றுக் கொடுக்குச்சு, வித்தைகளை கற்றுக் கொடுக்குச்சே வந்துட்டு ஒரு மரத்தில் வந்து ஒரு குழி கிளியை வச்சுட்டு அந்த கிளியினோட கண்ணை தான் அடிக்க, கிளியை தான் அடிக்க சொல்லுவார். அப்படி பார்க்கச்சே ஒவ்வொருத்தரும் வந்து இது பண்ணச்சே வந்து எல்லாரும் வந்து ஒன்று ஒன்று யார் ஒருத்தர் கேட்பார் என்ன தெரியுது அப்படின்ட்டு. ஒருத்தர் மரம் தெரியுது அப்படின்னாங்க, ஒருத்தர் வந்து கிளி தெரியுது அப்படின்னா ஒருத்தர் ஒரு வித்தியாசம் சொல்லுவாங்க. ஆனால் அர்ஜுனன் மட்டும் என்ன சொல்லுவான், அந்த கிளியினோட கண்ணு தான் எனக்கு தெரியுது அப்படின்னா. ஸோ அந்த இலக்கு அது அதே மாதிரி அப்படி சொல்கிறதால அவன் அடித்தா குறி வந்து கரெக்டாக அந்த கண்ணை வண்டி கரெக்டாக போய் அடிக்கும். ஸோ அப்போ அப்படி அந்த இலக்கை நோக்கி பயணிப்பவர்கள் தான் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் வேகம் நிறைந்தது. ரெண்டாவது வந்து இந்த குதிரை அப்படின்னு நம்ம சொல்லச்சு வேகம் நிறைந்து தான் குதிரை. ஸோ அதனால் ஒருத்தர் நம்ம சொல்லச்சே கூட சொல்லுவோம், ஒருத்தர் ஃபாஸ்ட்டாக வேகமாக போனால் கூட குதிரை மாதிரி ஓடுறான் பார் அப்படின்னு, நாலு கால் பாய்ச்சலில். ஸோ அதை மாதிரி இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேகம் நிறைந்தவர்கள் கூட நம்ம சொல்லலாம். ஒரு லட்சியத்தோட எந்த ஒரு குறிக்கோளை எட்டி பயணிப்பவர்கள் தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அதான் சொன்ன பேர்லேயே அஸ்வினி, அஸ்வம் அப்படின்னாலே குதிரை அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் வந்து இது வந்து புரவி அப்படின்னு பேர் நம்மளுக்கு. அதனால் அதுவும் இல்லாத இந்த அஸ்வினி குமாரர்கள் அவர்களும் வந்து அவதரித்தது இந்த அஸ்வினி நட்சத்திரம் தான். ஓகேங்களா? இரட்டையர்கள் அப்படின்னு பேர். இவர்கள் இந்த அஸ்வினி குமாரர்கள் நம்ம சொன்னால் கூட இவர்கள் வந்து சூரிய பகவானோட புத்திரர்கள். ஸோ சூரியன் வந்து தந்தை, ஆத்மகாரகன், ஆதித்யன் நம்ம சொல்கிற உலகை இயக்க வந்து பிரபஞ்சத்தை இயக்க சகல ஜீவராசிகளும் வாழ்க்க ஒளி பொருந்திய ஒரு நிலையான இதுலேருந்து த ஒளி தருபவர் தான் வந்து சூரிய பகவான். அவர்கிட்ட அந்த ஒளியை தான் வாங்கி மற்ற கிரகங்களுக்கெல்லாம் வந்து சந்திர பகவான் மூலமாக கிடைக்குது. அது வேறு விஷயம். ஓகே. ஸோ அப்படி இந்த அஸ்வினி நட்சத்திரம் அதே போல் தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இவர்கள் இருக்கும் இடத்தை இவர்கள்கிட்ட இருந்து இருக்க ஞானம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அபரிவிதமான ஒரு தனிப்பட்ட ஆராய்ச்சி கூட இவங்ககிட்ட இருக்குன்னு கூட சொல்லலாம். இவங்க வந்து சகல கலையிலும் வல்லுநர்கள் கூட. ஏன்னா இந்த நட்சத்திரத்தோட அதிபதி அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா வந்து கேது பகவான். ஸோ கேது பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஞானக்காரகன் நம்ம சொல்லுவோம். அது மட்டும் இல்லாத கிரகங்கள் நவ கிரகங்கள்லேயே வந்து முதன்மையானது அப்படின்னு நம்ம சொன்னால் கேதுவை தான் நம்ம குறிப்போம். கேதுவை தான் வந்து முதல் தரமாக கொடுப்போம். பொதுவாகவே சொல்லுவாங்க, சூரியனை விட சந்திரன் வலிமை வாய்ந்தது, சந்திரனை விட செவ்வாய் வலிமை வாய்ந்தது, செவ்வாயை விட புதன், புதனுக்கு குரு பகவான், குருவை விட சுக்கிரன், சுக்கிரனை விட சனி, சனியை விட ராகு, ராகுவை விட கேது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதுவே வரும். ஸோ அப்படி பார்க்கச்சு முதன்மை அப்படின்னு போச்சு ஆதிக்கம் நேரத்தில் வந்து பார்த்தா கேது பகவானே முதன்மையான கிரகமாக குறிக்கப்படும். ஸோ அப்படிப்பட்ட க கிரகமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிபதியாக வருது. முதலாவது நட்சத்திரமாக வர்றது அஸ்வினி. ஸோ அப்படி பார்க்கச்சு இவங்க ஞானத்தில் வந்து சிறந்து விளங்குபவர்கள்னு அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கூட நம்ம சொல்லலாம். அது அதே போல் இந்த அஸ்வினி நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லச்சு இதனோட அதிதேவதையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து சரஸ்வதி தேவி. ஸோ ஆய கலைகளுக்கும் வந்து தலைவியே வந்து அவ தான் சரஸ்வதி. ஸோ அப்படி பார்க்கச்ச வந்து சகல கலைகள்லையும் வந்து சிறந்து விளங்குபவர்கள் தான் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் அதில் ஒரு தனித்துவம், அதில் வந்து ஜொலிப்பவர்கள் தான் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கூட நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக நம்ம கேது அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து இன்னும் ஒரு ஆராய்ச்சி ஞானம் சொல்லியிருந்தோம்.
ஒருத்தர் வந்து மருத்துவம் சம்மந்தப்பட்ட படிப்பு படிக்கணும் அப்படின்னா கேது பகவான் சம்மந்தப்பட்டால் தான் வந்து ஒரு மருத்துவத்தில் வந்து ஒருத்தர் வந்து சிறந்து விளங்க முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நிறைய டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸு, ஆராய்ச்சியாளர்கள் நம்ம பார்த்தா கூட அவரோட இதில் வந்து பார்த்தீங்கன்னா கேது பகவான் வந்து ஜா இருக்கணும், க கனெக்ஷன் இருக்கணும், தொடர்பு இருக்கணும். ஸோ ஆனால் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் இவங்களோட அதிபதியே வந்து கேது தான். ஸோ அதில் வந்து இவர்களிடம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மருத்துவ குணம் நிறைந்தவர்கள் கூட இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கூட நம்ம சொல்லலாம். அதே மாதிரி தான் வந்து இந்த அஸ்வினி குமாரர்கள் அவதரித்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொன்னோம். ஸோ அஸ்வினி குமாரர்கள் அப்படின்றப்போ அவர்கள் மருத்துவ குணம் நிறைந்தவர்கள். ஸோ அப்படி பார்க்கச்சு இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள்கிட்ட கைராசிக்காரர்கள் இயற்கையாகவே வந்து இவர்கிட்ட ஏதாவது ஒரு மருத்துவ குணங்கள் இருக்கும். அதாவது இயற்கை இயற்கை வைத்தியங்கள், சித்த வைத்தியங்கள், பாட்டி வைத்தியங்கள் நம்ம சொன்னாலும் மருத்துவம் அப்படின்னு நம்ம சொல்லிச்சா வந்து டாக்டர்ஸு இந்த இந்த மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. இயற்கை வைத்தியம், சித்த வைத்தியம், சித்த வைத்தியம்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கை வைத்தியம். ஒரு தலைவலினா வந்து நம்ம சொல்கிற தலைவலினா கஷாயம் குடி, இல்லைனா வந்து இந்த இது போடு அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, கோல்டுக்கு ஒரு ஒரு இதுக்கு ஒரு அது மாதிரி கை வைத்தியம் நிறைந்தவர்கள் தான் வந்து இந்த மருத்துவ குணம் இருந்த இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அது மட்டும் இல்லாத இந்த எப்படி வந்து இதனோட சின்னம் குதிரை சொன்னோம், குதிரை வந்து வேகம் நிறைந்து சொன்னோம். இந்த நட்சத்திரத்தில் நம்ம ஒரு செயல் செய்தோம் அப்படின்னா அது வேகமாக முடியும், சீக்கிரமாக முடியும். ஒரு பயணம் அப்படின்னு நம்ம தொடங்கினா கூட இந்த நட்சத்திரத்தில் வந்து ஒரு வலிமை மிக்க நட்சத்திரம், வேகம் நிறைந்த வலிமை நிறைந்தது, வீரியம் நிறைந்த நட்சத்திரம் தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இயற்கையிலே வந்து இவர்கள் வந்து தனித்துவம் நிறைந்தவர்கள் தான். பொதுவாகவே நம்ம சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு சிலர் வந்து ஒரு கஷ்டம்னு சொல்கிறோம், அவங்க இவங்க கிட்ட போய் பேசுனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மனசு அவங்க கண்ணுமா அவங்க ஒரு பாரமே இறக்கி வச்சா மனசு போச்சா வந்து ஒரு லேசாக மனம் இறங்கி ஒரு ச சிரிச்சுக்கிட்டே போவாங்க. ஸோ அத்தகைய தன்மை தான் வந்து இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கிட்ட இருக்கும். அதே மாதிரி இவர்கள் வந்து மற்றவங்களுக்கு வந்து உதவி புரியுறதுல வந்து முதன்மையானவர்கள் கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஒரு தனித்துவம் மிக்கவர்கள் தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். இவர் குணநலங்களும் அப்படி தான் இருக்கும். இவர்கள் ஒருத்தருக்கு ஒரு கஷ்டம் அப்படின்னா அவங்க வந்து கரெக்டாக போய் ஹெல்ப் பண்ணுவாங்க. யாரையும் வந்து பரிகா பரிதா இது பண்ணிக்க மாட்டாங்க, ப இது மாட்ட வெறுக்க மாட்டார்கள். அதே மாதிரி இவர்கள் வந்து வைராக்கியமும் நிறைந்தவர்கள் தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். எந்த ஒரு செயலையும் வந்து ஆராய்ச்சி ஆராய்ந்து அதுக்கப்புறம் ஒரு முடிவு எடுப்பாங்க. அதே மாதிரி அந்த முடிவு எடுக்கிறதுல வந்து சீக்கிரமாக எடுத்துருவாங்க. இது இன்னைக்கு நாளைக்கு அப்படின்ற இதுவே வந்து இவங்ககிட்ட ஒரு பேச்சே கிடையாது. வார்த்தை ஒன்று சொல்லு ஒன்று அப்படி தான் இவங்களுடைய செயல்பாடும் அப்படி தான் இருக்கும். இவங்ககிட்ட ஒரு வார்த்தையை ஒரு விஷயம் இவங்ககிட்ட செய்கிறாங்கன்னு சொன்னால் அதை செய்து முடிக்காத ஓய ஓய மாட்டார்கள். அதான் சொன்னால் இவங்க தன்னம்பிக்கை நிறைந்தவர்கள், வைராக்கியம் நிறைந்தவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அதே மாதிரி இந்த நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்லச்ச வந்து இந்த நிலையானது இவர்கள். இவர்கள் வந்து எப்படி அப்படின்னா வந்து ஒரு எல்லா விதத்துலேயும் வந்து ஒரு சிறந்து விளங்குபவர்கள் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கூட நம்ம சொல்லலாம். கலைகள் இவங்க மு பொதுவாக சொன்னால் இவங்களுக்கு வந்து இசை பிரியர்கள் கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதே மாதிரி பேச்சில் வந்து வல்லவர்கள், புத்தி சாதுரியம் நல்லாயிருக்கும். அதே எந்த இடத்துல எப்போ எப்படி பேசணும் அப்படின்றத ஆராய்ந்து பேசுவார். சும்மா வார்த்தையை விட்டுற மாட்டாங்க இவங்க. யார்கிட்ட என்ன பேசணுமோ அதை தான் கரெக்டாக பேசுவாங்க. அதே மாதிரி இவர்கள்கிட்ட வந்து ஒரு சொல்யூஷன்ஸ் அப்படின்னு நம்ம ஒரு பிரச்சனை அப்படின்னு நம்ம போய் நின்னா இவங்ககிட்ட சொல்யூஷன்ஸ் கிடைக்கும் இவங்ககிட்ட. இவங்க வந்து அத்தகைய தன்மை மிக்கவர்கள் தான் அந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். அதான் சொன்ன மகத்துவம் நிறைந்தவர்கள் தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். நம்ம முன்னாடியே நம்ம சொன்னோம். இவங்களுக்கு ஒரு செயல் வீரர்கள் கூட நம்ம சொல்லலாம். வேகம் நிறைந்தவர்கள். அதே மாதிரி வந்து எல்லார்கிட்டையும் வந்து அன்பாக பழகுபவர்கள், பாசத்துக்கு இணை இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. அதே மாதிரி இவங்க வந்து ஒரு கைராசிக்காரர். இவங்க கிட்ட வந்து இப்போ ஒரு நோயாளி அப்படின்ற போகிறாங்கன்னா இவங்க கையால் மருந்து வாங்கி சாப்பிட்டாங்க அப்படின்னா சீக்கிரமாக அவங்களுக்கு குணமாயிடும். ஸோ ஒரு கைராசிக்காரர்கள் சொன்ன காரணமே தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். தொழிலில் வந்து ஒரு நேர்மை, இவங்கக்கிட்ட எப்பவுமே வந்து இவங்களுக்கு நேர்மை, கண்ணியம், இதுதான் வந்து சொன்ன சொல்ல வந்து காப்பாற்றுபவர்கள் தான் இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் கூட நம்ம சொல்லலாம் இவங்களுக்கு. இவங்கக்கிட்ட இவங்க வந்து அதே மாதிரி எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் வந்து இவங்கக்கிட்ட சொல்யூஷன் கிடைக்கும். இவங்க அதான் சொன்னாங்க, ஆல் இன் ஆல் அஸ்வினி அப்படின்னு நம்ம சொன்னது காரணமே அதுதான். ஸோ ஒரு செயலை வந்து கரெக்டாக செய்து முடிக்கணும் அப்படின்னா இவங்கக்கிட்ட சொன்னால் பர்ஃபெக்ஷன் இருக்கும் அவங்கக்கிட்ட, ஒரு நேர்த்தி, ஒரு நேரம் தவறாமல் இருக்கும் இவங்கக்கிட்ட. செயலை வந்து கண்டிப்பாக முடித்து கொடுப்பாங்க. எல்லார்கிட்டையும் வந்து பாசம் காட்டுறதுல இவங்க வல்லவர்கள் கூட நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ இன்னும் இந்த அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி இன்னும் நல்ல தடப்ப மருத்துவ குணங்கள் எல்லாமே மீதி என்னென்னலாம் இந்த நட்சத்திரத்துக்கும் இந்த இந்த டாபிக் நம்ம சொன்னதுக்கும் என்ன ச சம்மந்தங்கள் என்ன இருக்குது அப்படின்றத இதனோட தொடர்ச்சி இன்னொரு பதிவுலையும் நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸோ அதெல்லாம் இந்த பதிவை இத்தோட முடித்து அடுத்த பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.